विजितसहस्रकरैकसहस्रकरैकसहस्रकरैकनुते कृतसुरतारकशङ्करतारकशङ्करतारकसूनुसुते सुरतसमाधिशमानसमाधिसमाधिसमाधि सुजातरते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते।
பொருள்: உன்னால் வெல்லப்பட்ட கோடி சூரியர்களால் துதிக்கப்படுபவளே! தேவர்களை மீட்கவும், தர்காசுரன் என்ற அரக்கனுடன் போரை முடிவிற்குக் கொண்டு வரவும் தன் மகனான முருகப் பெருமானைப் பெற்றவளே! பக்தி சிந்தனை நிறைந்த மன்னன், சுரதன், சமாதி ஆகியோரின் உயர்ந்த நிலைகளைப் போல் உயர் நிலைகளை நாடுபவர்களிடம் அக்கறை உடையவளே! மகிஷாசுரனை அழித்தவளே! அழகாகப் பின்னிய கூந்தலை உடையவளே! மலைமகளே! ஜெய ஜெய என்று உன்னைப் போற்றுகின்றேன். நன்றி.